500 ஆண்டுகள் வரலாற்றை கொண்டுள்ள மிகவும் பழமையான திருமங்கை ஆழ்வார் சிலை இந்தியா திரும்புகிறது. பழந்தமிழகத்தில் 12 ஆழ்வார்களில் ஒருவராக திருமங்கை ஆழ்வார் போற்றப்படுகிறார். தமிழகத்தில் போற்றப்படும் 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வாரின் 500 ஆண்டு பழமையான உலோக திருவுருவம் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்ப ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இணங்கியது. சிலையை திருப்பித் தரும்படி பிரிட்டனில் உள்ள இந்திய துணை தூதரகம் 4 ஆண்டுகளுக்கு முன் விண்ணப்பித்திருந்ததாக அந்த பல்கலைக்கழகத்தின் ஆஸ்மோலியன் அரும்பொருளகம் தெரிவித்தது. வைணவ கோவில் ஒன்றிலிருந்து இத்திருவுருவம் களவாடப்பட்டதாகவும் அந்த விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. வைணவ அடியவரான திருமங்கை ஆழ்வார் வாழ்ந்த காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டுக்கும் 8ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்டதாக கூறப்படுகிறது. சோழ மண்டலத்தில் உள்ள திருவாலி திருநகரி எனும் ஊருக்கு அருகில் உள்ள திருக்குறையலூரில் கள்ளர்குடியில் இவர் பிறந்ததாக வைணவ மரபு கூறுகிறது. திருமாலின் பெருமை பாடும் பெரிய திருமொழி, திருநெடுந்தாண்டகம், திருவழுக்கூற்றிருக்கை உள்ளிட்ட பக்தி இலக்கிய நூல்களை இவர் பாடியுள்ளார். முன்னைய பிரிட்டிஷ் பேரரசின் போது பல்வேறு நாடுகளிலிருந்து குவிக்கப்பட்ட அரும்பொருட்களின் வெற்றிகரமான மீட்டெடுப்பில் திருமங்கையாழ்வார் திருவுருவத்தின் மீட்பும் அங்கம் வகிக்கிறது. நைஜீரியா, எகிப்து, கிரீஸ் உள்ளிட்ட நாடுகளும் தத்தம் அரும்பொருளை தங்களுக்கு திரும்ப தரும்படி அனைத்துலக கலைக்கூடங்களை கோரி வருகின்றன. கடந்த சில ஆண்டுகளாக இத்தகைய இறை திருவுருவங்களை இந்தியா வெற்றிகரமாக மீட்டெடுத்தது. 2014லும் 2016லும் நடராஜ சிற்பங்களை இந்தியா முறையே ஆஸ்திரேலியா, அமெரிக்கா உள்ள அரும்பொருளகத்திலிருந்து திரும்ப பெற்றுக் கொண்டது. அதேபோல ஆஸ்திரேலியாவின் தேசிய கலைக்கூடத்தில் வைக்கப்பட்டிருந்த பழைய நாலாந்தா பல்கலைக்கழக வளாகத்தில் கண்டெடுக்கப்பட்ட புத்தர் திருவுருவமும் இந்தியாவுக்கு திருப்பித் தரப்பட்டுள்ளன.